கலப்படம் இல்லாமல் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள் இயற்கை அழகு பொருட்கள் பாரம்பரியமான உணவுப் பொருட்கள் நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க டபிள்யூ டபுள்யூ டபிள்யூ வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் அரங்கை நிறைத்து அமர்ந்து நின்று கொண்டிருக்கிற என் உயிருக்கு இணைய உறவுகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் நான் ஒரு கருப்பு வண்ணத்தில் மகிழ் உண்டு வைத்திருக்கிறேன் அங்கே சென்று திரும்புகிறேன் அது என்ன வண்ணத்தில் மாறுகிறது என்று பார்ப்போம் நீர் உணவு சுவாசிக்கும் காற்று எல்லாம் நஞ்சாகிவிட்ட பிறகு விளக்கை வைத்துக் கொண்டு வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள் பிணைத்து வைத்து அழலாம் வேற என்ன செய்வீர்கள் வளர்ச்சிதான் தாயை கொன்றுவிட்டு என்ன வளர்ச்சியை நீங்கள் காண போகிறீர்கள் இங்கே கட்டமைப்பதெல்லாம் தாயின் மாறிலே பால் குடிக்கலாம் அது இயற்கை இயல்பு யதார்த்தம் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள் இதுவே அதிகம் என்றால் இன்னும் பேசுகிற எல்லோரும் எல்லாருமே சொல்கிறார்கள் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வளர்ச்சி வேலைக்கு என்ன கிடைக்கும் பல தொழிற்சாலைகள் இங்கு அப்படித்தான் கொண்டு வரப்பட்டது இந்த நாடெங்கிலுமே எல்லாமே பிடித்தான் வளர்ச்சி வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலைக்கு என்ன சம்பளம் சம்பளத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம் மூன்று வேலை பசியாமல் சாப்பிடலாம் சாப்பாடு எங்கிருந்து வரும் அதுதான் கேள்வி சாப்பாடு எங்கிருந்து வரும் குடிக்கிற நீர் விஷமாகி போன பிறகு உண்கிற உணவு விஷமாகி போன பிறகு சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போன பிறகு வாழ்வதப்படி நூறு பேரில் மரணம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம் காரணம் என்ன மூணு வயது குழந்தைக்கு புற்றுநோய் வர காரணம் என்ன மது இல்லை தாய்ப்பாலை உண்டால் தாய்ப்பாலில் இருந்து எப்படி புற்றுநோய் பரவியது தாயின் பால் நஞ்சாகிட்டது உலகத்திலே கலப்படம் செய்ய முடியாத விஷமாக்க முடியாத ஒன்று இருந்தால் அது தாயின் பாலுதான் அதுவே விசமானால் அதற்கு காரணம் என்ன தாய் உண்ட உணவு விட்டது அதனால் தாய்ப்பால் நஞ்சாகி விட்டது குழந்தைக்கு புற்று வாங்க புற்றுநோய் மருத்துவமனைக்கு போகலாம் மூணு வயது இரண்டு வயது குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் புற்று நோயால் அவதி உருவதை நீங்கள் பார்க்க முடியுதா இல்லை என்று மாற்று மின்பெருக்கம் இல்ல இருக்கிறது உலகெங்கிலும் ஜப்பான் ஆஸ்திரேலியா அரபு நாடுகள் கடல் அலையில் மின்சாரம் தயாரிக்கிறார்கள் சூழியலுக்கு எந்த கேஸ் தா செய்ய முடியாதா நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அந்த நிலம் யாருடையது தொடங்கி வைத்தவன் அவன் நம்முடைய தாத்தன் ஜம்புலிங்க முதலியார் தன்னுடைய சொந்த நிலத்தை கிணறு வருகிறது போது கருப்பாக வருகிறது முதல்வர் ஐயா காமராஜருடன் காட்டும் போது ஆய்வு செய்த போது நிலக்கரி என்று தெரியவர்கள் இது நம்மிடத்தில் இருப்பதை நாட்டிடத்தில் இருப்பது நாட்டு மக்களுக்கு நல்லது என்ற அன்றைய பிரதமர் ஐயா நேரிடத்தில் கொடுத்தார்கள் தன்னுடைய சொந்த நிலத்தை ஏக்கரை இந்த நாட்டின் நலனுக்காக கொடுத்தவன் நம்முடைய தாத்தா ஜம்பலிங்க முதலியார் அவர்கள் அதிலிருந்து இந்தியாவிலேயே எண்பத்தி ஒரு விழுக்காடு நிலக்கரி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு நம்முடைய நிலம் அவ்வளவு வளம் கொளிக்கிற நிறைந்த நிலம் இன்றைக்கு தோண்டி தோண்டி அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்திருக்கிறார்கள் நிலம் என்னது வளம் என்னது வேலை வாய்ப்பு வட இந்திய என்னது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரில் என் உடன் பிறந்தார்களே இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலை கால் எடுத்ததில் ஒருவன் கூட தமிழன் இல்லை நிலம் என்னது வளவு வளம் என்னது வாழ்விடத்தை விட்டு வெளியேறியவன் நான் சொந்த நிலத்திலே அகதியானவன் நான் வெளியேறி நின்று வேலை வாய்ப்பா அவனுக்கு இன்னைக்கு நிலக்கரி மின்சாரம் இல்லை காற்றாலை கடல் அலை சூரிய ஒளி மின் மின்சாரம் தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி வளம் தீர்ந்து விடாத வளம் காற்றாலை சூரிய ஒளி கடல் அலை இயற்கை தாய்க்கு சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடுமில்லாத மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று வாய்ப்பு போது எதற்காக ஆனல் புனல் அணு உலை நிலக்கரியை கட்டிக்கொண்டு அள வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணை பேரன் போன்று காதலிக்கிற உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுடைய கேள்வி இந்த அணு அனல் மின்சார நிலையம் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற பெருமக்களை நான் ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக் இந்த அனல் மின்சார விரிவாக்கம் இந்த உலர் சாம்பல் இதுவெல்லாம் பாதுகாப்பானதுதான் அதையும் தாண்டி வேலைவாய்ப்பு சம்பளம் தான் முக்கியம் என்றால் கருத்து சொல்கிற பெருமக்களே உங்கள் வீட்டை அந்த அடல் மின் நிலையத்துக்கு அருகில் கட்டிக் கொள்ளுங்கள் நீங்கள் வாழ்கிற வாழ்விடத்தில் எங்களுக்கு வீடை கொடுங்கள் வேற ஒன்றும் இல்லை நீங்கள் இன்னும் எவ்வளவு வேண்டுமானாலும் நீட்டிப்பு செய்யுங்கள் என்ன வேணாலும் இந்த நாட்டில் போல அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே உங்களுக்காகத்தான் உங்களை நான் பேசினேன் எனக்கு ஒண்ணும் கிடையாது ஒன்ன கவனி இருக்கிற மின்ச இருக்கிற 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 மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க பிளைட் கிடையாது பறக்க ஒரு வண்டி இண்டிகோவை தவிர வண்டி கிடையாது பிறகு எதற்கு ஐயாயிரம் ஏக்கர்ல விளைநிலத்தை பறித்து ஏர்போர்ட் கட்ட வேண்டும் யாராவது ஒருவன் சிந்தி இருக்கிற பாபு சிதம்பரம் நம் பாட்டனுடைய பெயர்ல இருக்கிற துறைமுகத்திலும் தாத்தா காமராஜ் பெயர்ல இருக்கிற துறைமுகத்திலும் நாற்பது வேலை நடக்கிறது எந்த கப்பல் சரக்கை இறக்காமல் தவித்துக் கொண்டு நிற்கிறது எந்த சரக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது ஏக்கரில் காட்டுப்பள்ளியிலே துறைமுகம் என்று அறிவார்ந்தையின் தம்பி தங்கைகள் கேளுங்கள் எதற்காக யாருடைய வளர்ச்சிக்காக அந்த துறைமுகத்தை ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல கட்டப்போறவர் யார் அதானி ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் எப்படி ஏற்கிறீர்கள் ஒரு முதலாளி வளர்ந்தால் நாடு மக்களும் வளரும் என்பதை எப்படி நம்புகிறீர்கள் எண்பதுல எண்பது கோடி ஏழை மக்கள் என்று இந்த நாட்டை ஆளுகிற அமைச்சரவர் மக்கள் மாண்புமிகு அமையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் எண்பது கோடி ஏழைகளுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் ரெண்டு கிலோ பருப்பும் கொடுத்தோம் என்று கொரோனா நேரத்தில் எண்பது கோடி ஏழை இருபத்தெட்டு விழுக்காடு இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிற மக்கள் பல கோடிக்கணக்கான பச்சிலங் குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள் என் அன்பு உடன் பிறந்தவனே பல கோடிக்கணக்கான குழந்தைகள் இந்த வளர்ச்சியைச் சொல்கிற பெருமக்கள் இரவு உணவில்லாமல் என் நாட்டுக்குடி மக்கள் உறங்கச் செல்ல மாட்டார்கள் பசி இல்லாத குழந்தைகள் படுக்கச் செல்வார்கள் என்ற உறுதியை தர முடியும் என்றால் நீங்க எத்தனை அணுலையும் கட்டுங்கள் எவ்வளவு அனல் மின் நிலையத்தையும் கொண்டு மாற்றே இல்லையே வேற எப்படி மின்சாரம் அணு கண்டுபிடிக்கப்பட்டது மின்சார உற்பத்திக்காகவா இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது உலை அலையா சொல்லுங்க நீங்க இயங்க விளைநிலங்களை பறித்துத்தான் சூரிய ஒளி தகடுகள் போடுவார்கள் இவர்களால் ஏன் டிவைடர்ல போட முடியாதா அரசு கட்டிடங்களில் மேற்கூறையில் போட முடியாதா ஏன் இந்த கட்டிடத்தின் மேற்கூறையில் கூட போட முடியாதா விளை பயன்படாத இடங்களில் எல்லாம் இந்த சூரிய ஒளி தகடை போட முடியாதா உலகத்தில் பிரிட்டலவை பாருங்கள் கடலுக்குள்ள இருந்து நூறு அடியில் காற்றாலை மின்சாரம் எந்த தடையும் காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது அங்கிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியாதா எத்தனை பாலைவனம் இந்த பாலைவனம் தார் பாலைவனம் ராஜஸ்தான் இந்த பாலைவனங்களில் எல்லாம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளில் முன்னூறு நாட்கள் மேக தடையின்றி சூரிய ஒளி கிடைக்கிறது அங்க சூரிய ஒளி தகட போடு யார் கேட்டா யார் கேட்டா அந்த தகடை கழுவ தண்ணி தானே கடல் நீரை சுத்திகரித்து குடிக்க குடுக்கிற நீ அந்த தகடை கழுவு தண்ணியை நீ கொண்டு போக முடியாதா கண்டு போக முடியாதா விளை நிலத்தை பறிச்சு தான் சூரிய ஒளியில் மின்புங்க அமைப்பியா அது அந்த விளை நிலத்தில தான் காற்றாலை மின்சாரமா அறிவார்ந்த தம்பிதங்கைகளே ஆனால் மின்சாரம் சூரியலுக்கு கேடு அரசிடத்தில் இருக்கும் அணு உலை சூரிய சூழ்நிலைக்கு கேடு வெடித்தால் வாழவே முடியாது நடந்து பேரழிவு நடந்த பிறகு குடியேற்றி விட முடியும் அணு உலை இந்த நிலக்கரி இதெல்லாம் எடுத்த இடத்தில் நிலக்கரி அணு உலை வெடித்த இடத்தில் மக்களை மறுபடி குடியேற்ற முடியாது இதை நல்லா நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கரையில் அணு உலை செர்னோபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெடித்தது ஒரு லட்சம் ஆண்டுக்கு இதன் பக்கத்தில் வராது என்று எழுதி போய்விட்டார்கள் இந்த புவிசி மாலை வெடித்தது அந்த பக்கத்துல பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் பன்னியின் கரியில கதிர் வச்சிருக்கின்றான் நீ நீ எதை பத்தி நீ அந்த அது இந்த வெடிச்சது ஆபத்தான அணு இங்க இந்த நம்ம நாட்டுக்கு வந்தது கேரளாவில் அணு கொண்டு வந்தார்கள் உடன் பிறந்தவனே கேரளாவில் அணு வரக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இந்த நாட்டை ஆளுகிற கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி ஏன் அவன் ஒரே வார்த்தை சொன்னான் நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடமும் உயிரோட வாழ்வது முதன்மையானது கலப்படம் இல்லாம இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள் இயற்கை அழகு பொருட்கள் பாரம்பரியமான உணவுப் பொருட்கள் நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க டபிள்யூ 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 டாட் தைத்திங்கள் டாட் இன் வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம்